ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இன்றைய நம்ம CCNews தமிழில் அறிய வேண்டிய AvasiyaAnmaiSeithigal இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறது எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த வீடு வேணும்னு இருக்கிறவங்க இருக்கீங்களா, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீட்டை அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கான மிக முக்கியமான பதிவு, கவனமாக பாருங்கள். அதுவும் அரசு தரக்கூடிய இந்த திட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் கணிசமான தொகை பலன் பெற இருக்கிறீங்க. ஸோ தவறாமல் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் தான், உங்களது ஆதரவை அள்ளி கொடுத்து தகவல்களை அள்ளி பெற்றுக்குங்க. அது மூலியமா உங்களுடைய பொருளாதாரம், ஆரோக்கியம் போன்றவைகளை மேம்படுத்திக்கங்க. தவறாமல் 4 பேர்த்தோட பகிர்ந்துக்கிட்டு அவங்களையே பலன் பெறச்சிங்க. இந்த மாதிரி செய்திகள் தொடர்ந்து இந்த CCNews தமிழில் வரணும்னு நினச்சிங்கன்னா, அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டுக்கங்க இந்த Gemc CCNews தமிழை. இப்போ அதன் பிரகாரம் திட்டம் எங்கிருந்து வந்திருக்கு, என்னென்ன கண்டிஷன், எப்படி பலன் பெறலாம், நடைமுறை சாத்தியம் என்ன, இதுவரை பலன் பெற்றவர்கள் யாராவது இருக்கிறாங்களா, அதெல்லாம் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திட்டத்தை பற்றின அறிவிப்பு எந்த அரசிடமிருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழக அரசிடமிருந்து தான் வந்திருக்கு. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் 1 லட்சம் வீடுகள், தலைப்பு அதுதான். இப்போ நான் சொல்லக்கூடிய செய்தி அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசுடைய எக்ஸ் தள பக்கம் இருக்கு இல்லைங்களா, DIPRல வெளியிடப்பட்டுள்ளது. அதை வச்சு தான் பேசுகிறேன். இப்போ மிக சமீபமாக பகிர்ந்து கொண்ட செய்தி, பழைய செய்தி அல்ல, ஓகேங்களா. அடுத்து அதோட சரத்துக்களை முடிச்சுட்டு வழக்கம் போல நம்மளுடைய யதார்த்த கள நிலவரங்கள் என்ன, நம்மை போல நடுத்தர வர்க்க மக்கள், இன்னும் ஏழை எளிய மக்கள் இதெல்லாம் எப்படி பயன்படுத்தி பலன் பெறலாம் அப்படிங்கிறதெல்லாம் வரிசையா ஒவ்வொன்றா பார்ப்போம். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ரூ. 3.50 லட்சம் மதிப்பீட்டில் 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது மொத்தம் 1 லட்சம் வீடுக்கு அனுமதி கொடுக்க வழங்கப்பட்டிருக்கான். ஒரு வீட்டுடைய மதிப்பு 3.5 லட்சம், சரிங்களா. இதுவரை இப்ப இந்த திட்டம் தொடங்கி இதுவரை எவ்வளவு பெனிஃபிஷியரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுவரை சரியா சொல்லணும் அப்படின்னா 38,035 வீடுகளின் கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. ஏறக்குறைய 38,000க்கு மேல கரெக்டான எக்ஸாக்ட் ஃபிகரும் சொல்லிட்டு ஷார்ட்ஸு ரீல்ஸ்லையும் தெளிவாக போட்டிருக்கேன். மீதமுள்ள 61,965 வீடுகளுக்கான கட்டுமான பணிகள் முன்னேற்ற நிலையில் உள்ளது. முன்னேற்ற நிலைனா தொடங்கி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கலாம். இல்லை அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கான தகவல் இன்னும் சரியான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. முன்னேற்ற நிலையில் உள்ளன. இந்த ரெண்டு சரத்துக்களோட மிக முக்கியமான சரத்து, ஏற்கனவே என்கிட்ட வீடு இருக்கு, ஆனால் என் வீட்டில் லெட்டின் பாத்ரூம் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் போயிட்டுருக்கேன், இல்லை திறந்த வெளியில தான் மலம் கழிச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கிராமப்புறங்கள்ல இருப்பீங்க இல்லைங்களா, நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளில் பெரும்பான்மையானோர் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தான். நீங்கள் இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் அந்த மாதிரி லெட்டின் பாத்ரூம் சொல்கிறாங்க இல்லைங்களா, கழிவறைகள் இல்லை அப்படின்னா கழிவறை வசதி இல்லாத வீடுகளுக்கு ரூ. 12,000 நிதியுதவி வழங்கப்படும். ஸோ வீடு கட்டுறவங்களுக்கு இருக்குது, வீடு கட்டிட்டேன் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் லெட்டின் பாத்ரூம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு 12,000 12,000 வச்செல்லாம் கட்ட முடியுமா? இந்த கேள்வியெல்லாம் எங்கிட்ட கேட்கறத தவிர்த்துட்டு திட்டம் போட்டவங்ககிட்ட கேள்வி கேட்கணும். என்னுடைய நோக்கம், எந்த அரசு இப்போ வந்து இப்போ இருக்கிற தமிழக அரசு இல்லாமல் வேற ஒரு அரசு வந்தாலும் அந்த அரசு இதே மாதிரி திட்டம் போட்டாலும் நான் உங்க முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். என்னுடைய வேலை என்னை போல நடுத்தர வர்க்க எளிய மக்கள் பலன் பெற தேவையான தகவலை தருவது. சரிங்களா? இது மத்திய அரசு வைக்கிற திட்டங்களையும் பல இதை நான் உங்க முன்னாடி எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி தான் இது மாநில அரசு வைக்கக்கூடிய திட்டம். நிறைய பேர் அடுத்த கேள்வி என்னன்னா, 3.5 லட்சத்துல இன்னைக்கு வீடு கட்ட முடியுமா, 12,000 வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லெட்டின் பாத்ரூம் கட்ட முடியுமா? அந்த யதார்த்த கள நிலவரத்தை நானும் ஏத்துக்கிறேன். ஆனா 12,000 ரூபாய்ங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமா வருதுங்கிறப்போ, இலவசங்கிறத விட அரசு கொடுக்கக்கூடிய உதவிங்கிறப்போ அது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். கூட நீங்க தேவையான நிதிகளை போட்டு நீங்க எவ்வளவு ரூபாயில கட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ, எப்படி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்க உழைப்பையும் போட்டு கூட கட்டுங்க. இருக்கிற வாய்ப்பை முதல்ல பயன்படுத்திக்கங்க. அதுவும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த திட்டம் இப்போ 1 லட்சம் வீடு இலக்கு வச்சிருக்காங்க. இப்பவே நீங்க பாத்தீங்கன்னா 38,035 வீடுகள் முடிக்கப்பட்டுருச்சுன்ட்டாங்க. ஸோ இன்னும் 69,965 வீடுகள் கட்டுமான பணிகள்ல முன்னேற்றத்தில் இருக்குன்னு வேற சொல்றாங்க. ஸோ இந்த திட்டத்துல நீங்க பலன் பெறணும்னா காற்றுள்ள போதே தூற்றணும். இது எங்கெங்க அணுகிறதுன்னு பாத்துடலாங்களா? அடுத்து முதல்ல நீங்க எப்படி சொல்றது, அணுக வேண்டிய இடம், நீங்க கிராமப்புறங்கள்ல இருந்தா உங்களுடைய பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ் போங்க. இல்லைன்னா முதல்ல உங்களுடைய வார்டு மெம்பர்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. இது ரெண்டு வாய்ப்பு இல்லைன்னா ஊராட்சி மன்ற தலைவர், நகரமன்ற தலைவர் அவங்க அக்செப்டபிளா இல்லை அப்படின்னா உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம தாலுக்கா ஆஃபீஸ்னால சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவலை, அதாவது இந்த மாதிரி ஒரு திட்டம் வந்திருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், இந்த திட்டத்தில் இன்னும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, நாங்கள் இந்த இதுதான் என்னுடைய வருமானம். ஏன்னா அங்கே போறதுக்கு முன்னாடி நீங்கள் சில முன் ஏற்பாடுகளோட போகணும். உங்களுடைய வருமானம், இந்த ரேஷன் அட்டை, அப்புறம் ஆதார் அட்டை, ஸோ இங்கே முடிஞ்சால் ஜாதி சான்றிதழ் உள்பட எல்லாத்தையும் இது தெளிவாக வச்சுக்கணும். இந்த மாதிரி அலுவலகங்கள் போகிறதுக்கு முன்னாடி அங்கே போயிட்டு அது தொடர்பாக அவங்க ஒன்று எடுத்துட்டு வாங்கங்கிறப்போ அது மூலியமாகவும் நீங்கள் காலதாமதத்தை ஏற்படுத்தாமல் இருக்கணும். ஸோ நம்ம தான் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்து நம்ம ஒரு வேலை சம்பந்தமாக போக போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்னமெல்லாம் தேவைப்படுங்கிற அந்த பேசிக்கை நீங்கள் பண்ணிக்கலாம். உடனே அடுத்து என்ன நம்பிங்க, இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் எங்கே வாங்குறதுன்னு கேட்கறது கேட்பீங்க. உங்களுக்கு அதெல்லாம் இப்போ நிறைய நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டது. ஆன்லைன்லேயே நம்ம பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தமிழக அரசுடைய இ சேவை மையத்திலையும் உங்களுக்கான ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், முதல் பட்டதாரி சான்றிதழ்னு எல்லா சான்றிதழும் அப்ளை பண்ணிக்கலாம், பிறப்பு இறப்பு அப்படின்னு. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல அதெல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இடத்த அணுகுங்க. முடிந்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைந்த இந்த ஆண்டு வருமானம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து குறைஞ்சதில் இருக்கிறவங்களுக்கு தான். அதாவது உதாரணத்துக்கு இப்போ எப்படி மாதம் 1000 ரூபாய் திட்டத்தில் பலன் பெறறதுக்கு 2.5 லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடாதோ அதே மாதிரி இதுக்கும் ஒரு திட்டம் வச்சுருப்பாங்க. மிக மிக சமீபத்தில் இன்னொரு அரசு திட்டம் நம்ம சொன்னப்போ அதுக்கு 3.5 லட்சம் என்ன சொல்லியிருந்தாங்க, இலக்கு நிர்ணயிச்சிருந்தாங்க. அதுக்கு மேலே இருந்தால் தரமாட்டோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. ஆண்டு வருமானம் எவ்வளவு என்ன ஏதுங்கிறதுக்கான ஆதாரம் வச்சுருக்கணும். வாய் வழியாக சொன்னால் செட் ஆகாது. ஸோ வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் உங்களுடைய வருமானத்துக்கு ஐடி ஏதாவது ஃபைல் பண்ணியிருந்தால் அது கூடுதலாக வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டு வச்சுக்கோங்க. அதோட நம்மளுடைய ஆதார் அட்டையும் கூட வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே போய் அணுகுங்க. நான் இந்த திட்டத்தில் பலன் பெற வந்திருக்கேன், எனக்கு தேவை. இதில் இன்னொன்று என்னன்னா, இதில் வீடு இடம் இல்லாதவங்க வீடு கட்ட முடியுமா? அடுத்த கேள்வி அது.